வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டில் வந்திருக்கேங்க. அதாவது நிறைய நண்பர்கள் வந்துட்டு வீடியோ வரதில்லை அப்படிங்கன்னு கமெண்டில் கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து சும்மா வந்து வீடியோ பண்ணி என்ன பண்ணுறதுங்க, ஏதாவது ஒரு நல்ல தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறது தான் நல்லாயிருக்கும். உங்களோட நேரத்தை வந்து நான் விரைவுபடுத்த விரும்பலை, நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? இந்த வாரம் வந்து நான் என்ன லேர்ன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 குஞ்சுகள் இழப்பு ஏற்பட்டுருச்சுங்க. ஸோ என்னோட தவறின் காரணமாக, அறியாமைன்னு கூட வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம இப்போ தான் நான் ட்ரையல் அண்ட் எரர் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு 60 குஞ்சுகள் வந்து இழப்பு ஏற்பட்டுருச்சுங்க. அது எதனால் ஆச்சு அப்படிங்கிறத தெளிவாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ப்ரூடிங் ரூமை பற்றி மட்டும்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. ஒரு 3 மாதம் கடந்தே நம்ம வந்துட்டு எல்லாமே கேஜிக்கு மாற்றிட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் கேஜ் தான். இன்னும் கேஜ் வாங்கணும். நான் இன்னும் கேஜ் வாங்கணும் அப்படின்னா இந்த கேஜ் செட்டப் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கூடாது. இருந்தாலும் என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாங்க. இப்போ எனக்கு எங்கே பிரச்சனை வந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒன்று செய்ய போகிறீங்க அப்படின்னா இது வந்து முழு தகவலாக நீங்கள் இது எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம ப்ரூடிங் ரூம்லேருந்தே வந்துடலாங்க. இப்போ என்னோடய ப்ரூடிங் ரூம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6க்கு 10 அடி நீளம், அவ்வளோதான். இது வந்து நான் கட்டும்போதே கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டும்போதே எந்த விதமான வெண்டிலேஷனும் இல்லாமல் தான், அதாவது பேருக்கு வெண்டிலேஷன், முன்னாடி ஒரு இடத்துல காற்று போகும், பின்னாடி ஒரு பக்கம் வெளியே போகும். எதுக்காக அப்படி கட்டினேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, வெளியிலிருந்து எந்த விதமான ஒரு காற்று வீசுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுலேருந்து நிறையா நோய் கிருமிகள் வரும். அதாவது குறிப்பாக சொல்ல போனோம்னா அம்மை வந்து ஈஸியாக வந்து பரவும். அது மெஸ்கிட்டோ கொசுவின் மூலமாக தான் பரவும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இடம் இல்லாமல் ஒரு ப்ரூடிங் ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருந்தேன், சரிங்களா? அது வந்து தகரம், வட்டத்தகரம் போட்டு ப்ரூடிங் போடுறதுக்கு அருமையான செட்டப்பு. ஈவன் நீங்கள் வந்து பிராய்லர் கோழி ஃபார்ம்லலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் குஞ்சு வரும்போது என்டையர்லியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 16க்கு ஒரு 30 அடி நீளத்துக்கு வந்துட்டு எல்லா பக்கமே வந்து படுதா போட்டு மூடி அதுக்குள்ளே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா குஞ்சுகளை ஒரு 7 நாள் வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அதையோட ரிப்ளிக்கானே நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணேன், நம்மளுக்கு அவ்வளோ பெருசெல்லாம் தேவையில்லை, நம்ம அதிகபட்சமாக ஒரு 150 குஞ்சு தானே வளர்த்த போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த ரூம் போட்டிருந்தேன். இப்போ நம்ம அந்த ப்ரூடிங் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தகரத்தை போட்டு எல்லாரும் ட்ரெடிஷ்னலாக எப்படி வளர்த்துவாங்களோ அதே மாதிரி வளர்த்துனா எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அது வந்து அப்படி தான் செய்யணும், சரிங்களா? அதில் எனக்கு என்ன பிரச்சனையாக இருந்ததுன்னு சொல்லி நான் கேஜிக்கு போனேன் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவிலே சொல்லிட்டேன். அதாவது எனக்கு இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டஸ்ட் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த வட்ட தகரத்தை போட்டு நம்ம பேப்பர் போட்டு நம்ம வளர்த்தும் போது எப்படி இருந்தாலும் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா வந்து அந்த பேப்பரை மாற்றணும். குஞ்சுகளை பிடிச்சி வெளியே விட்டுட்டு மறுபடியும் வந்து அதெல்லாம் சுத்தம் பண்ணி பேப்பர் போட்டு மறுபடியும் வந்து குஞ்சுகளை விட்டு வளர்த்தணும். இது வந்து கண்டினியூஸ் சைக்கிளாகவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கணும். எத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூடிங் தேவை வரைக்கும் அந்த ஹீட்டு ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஹீட் கொடுக்குறோம், அந்த ஹீட்டு கொடுக்குற வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும், டஸ்ட்டு கிளம்புது. இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரூடிங் ரூம்லேயே 2 பக்கம் வந்து ஒரு சின்ன கேஜ் அதுக்குன்னே சொல்லி பிரத்யேகமாக நம்மளுக்குன்னே வேண்டிய அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அந்த கேஜை போட்டு குஞ்சுகளை தூக்கி மேலே போட்டாச்சு, பல்பு அங்கேயே செட் பண்ணியாச்சு, தீவனம் தண்ணி எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எச்சம் போச்சு அப்படின்னா எச்சம் நேராக கீழே போயிடும். கோழி குஞ்சு வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து டஸ்ட்டு கிடையாது. அந்த ஒரு ஐடியாவின் காரணமாக தான் நம்ம அதை செஞ்சோம். இப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ நம்ம ரூம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காற்றோட்டமே கிடையாதுங்க. நம்ம அந்த ரூம் கட்டினதே வந்து பார்த்திங்கன்னா அந்த வட்ட தகரத்தை போட்டு வைக்கிறதுக்காக தான் கட்டினோம். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஜி தூக்கிட்டோம். இப்போ உள்ளே காற்று போயிட்டு வெளியே போகிறதில்ல, சரிங்களா? இப்போ இந்த எச்சம் போச்சு அப்படின்னா இந்த எச்சம் வந்து கீழேயே தான் கிடக்குது. அந்த எச்சம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஈரத்தன்மையோடு தான் இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒருக்கா வந்து அந்த எச்சத்தை கூட்டி நான் வலிச்சு வெளியே போட்டுருவேன், சரிங்களா? இதுதான் வந்து நடைமுறைங்க. இதில் என்ன சிக்கல் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் 2 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் இந்த எச்சத்தை வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா கொசு, அதாவது ஈ வந்து வெளியிலேருந்து வந்துடுது. அதாவது பல சீசனுக்கு தான் ஈ வருது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இந்த எச்சம் இருந்து ஈ எங்கேருந்தா வருதுன்னு தெரியாது, அத்தனை ஈ வந்துடுது. ஈ வந்துச்சு அப்படின்னாவே ஒரு ஈ 2 ஈலாம் கிடையாதுங்க, லட்சக்கணக்கான ஈ, சரிங்களா? ஈ வந்துச்சு அப்படின்னாவே அந்த எச்சத்தில் போய் முட்டை விட்டுறது. முட்டை விட்டோன்னே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூமே வந்து பயங்கரமான நெடி, சரிங்களா? நம்மளே வந்து டோரை திறந்துட்டு உள்ளே போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோரை திறந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நம்மளோட மூக்குக்கே நெடி தெரியுது அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற குஞ்சுகளோட நிலைமை என்னென்னு பாருங்கள். அந்த நெடியவே தான் அது சுவாச்சிட்டு இருக்கணும். அது சுவாச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் குஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 25 நாள் குஞ்சு வரைக்கும் அதுக்கு வந்து அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கிற ஒரு ரூமில் வந்துட்டு கேஜ் செட்டப் வந்து வேலைக்கே ஆகாது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வரேன். இந்த கேஜ் விற்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொட்டை மாடியில் நான் கேஜ் போட்டு தர்றேன், ரெண்டாவது நீங்கள் படிக்கட்டி மாடிப்படி படிக்கட்டு இருந்ததுன்னா அதுக்கடியும் கூட நம்ம கேஜ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஸ்லீடிங் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேஜ் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த முட்டை கோழி பண்ணையெல்லாம் போய் பாருங்கள். ஒரு செகண்டுக்கு வந்து காற்று இந்த அளவுக்கு வந்து ஃப்ளோ உள்ளே வந்துட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அதோட எச்சத்துக்கும் கோழிக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ டிஸ்டன்ஸு தூக்கி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லேயர் ஃபார்ம்லலாம் பார்த்துட்டிங்கன்னா அதுக்குன்னே வந்து வெண்டிலேஷன் சிஸ்டம்னே தனியாக இருக்குது. ஸோ காற்று வந்து அந்த எச்சத்துலேருந்து உருவாகிற அந்த கேஸ் வந்து மேலே கோழிக்கோ கோழி குஞ்சுகளுக்கோ மேலே போகக்கூடாது. அந்த ரூம்குள்ளே வந்துட்டு அந்த நெடி வந்து இருக்கக்கூடாது. அந்த நெடி வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக போயிடணும். சரி, நம்ம வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ரூம் போட்டதே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கதகதப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம வெண்டிலேஷனே இல்லாமல் ரூம் போட்டிருக்கோம். அந்த ரூமில் கொண்டு போய் நம்ம கேஜை வச்சு அது எச்சம் போய் அந்த எச்சத்துலேருந்து எலும்புற கேஸ் வந்து அந்த கோழி குஞ்சுக்கே வந்து இடைஞ்சல் பண்ணுது. இப்போது உங்களுக்கு 2 விஷயம் தான். ஒன்று, தினமும் க்ளீன் பண்ணணும். எப்படிங்க? அது ஒரு பெரிய வேலை, சரிங்களா? ஆனால் டஸ்டெல்லாம் இருக்காது, தினமும் க்ளீன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம்குள்ளேயே வந்து ஒரு வட்டத்தகரத்தை போட்டு ஒன் டே சிக்கை கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா இந்த உருவாகிற அந்த கேஸ் வந்து அந்த குஞ்சுக்கு வந்து அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுத்துதுங்க. அந்த குஞ்சு வந்து எனக்கு ஒரு பேட்ச் அப்படியே 60 குஞ்சு எடுத்து விட்டதில் கிட்டத்தட்ட அந்த குஞ்சு வந்து வளர்ச்சியே இல்லைங்க. அந்த குஞ்சு வளர்கிறதுக்கு முன்னாடியே அந்த விங்ஸில் இருக்கிற அந்த ரெக்கை வந்து அந்த கடைசி 2 ரெக்கை வந்து வளர்ந்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு குஞ்சுகளுக்கு அந்த கடைசி 2 ஃபெதர் மட்டும் வளருது அப்படின்னா அது வளர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் என்ன நினச்சிட்டேன், எனக்கு அந்த மாதிரி நான் வந்து என்னோட டைரெக்ஷன் அந்த பக்கம் திருப்பவே இல்லை. நான் இதை ஃபீடுல தான் கம்ப்ளைண்ட் போல அப்படின்னு சொல்லி போட்டு ஃபீடு வந்து ஒரு கம்பெனி ஃபீடு போட்டிருந்தேன். அதை மாற்றிட்டு மறுபடியும் ஒரு சாம்பிளுக்காக ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்து இன்னொரு ஃபீடும் கூட போட்டு பார்த்துட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து ஃபீடு கம்ப்ளைண்ட் கிடையாது. சரி சப்ளிமெண்ட் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சப்ளிமெண்ட் எல்லாம் கொடுத்து பார்த்தோம். ஸோ அதுக்கும் வந்து ஒன்றும் பெரிய ரிசல்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து பிரச்சனை அங்கே இல்லை, இந்த எச்சத்துலேருந்து உருவாகிற அந்த கேஸ்லேருந்து தான் வந்து அமோனியா கேஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த கேஸ் வந்து தான் அந்த சிக்கை வந்து வீக் சிக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த சிக்கு வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த சிக்கை வேறு பக்கம் கொண்டு போய் போட்டும் கூட அந்த சிக்கு வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஒவ்வொன்றா இருக்கும். நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 2 இறந்து போகும், 4 இறந்து போகும், 5 இறந்து போகும், இப்படியே தான் போயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரூடிங் ரூமில் இந்த சிக்கு மட்டும்தான் இருக்குது. ஒன் டே சிக்குக்கு வேற ஒரு ரூமை பிடிச்சி க்ளீன் பண்ணி அங்கே தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த செட்டப்பை வந்து டோட்டலாக வந்து நம்ம கழட்ட போகிறோம். கழட்டி போட்டு இந்த ப்ரூடிங் செட்டப்பில் பழையபடிக்கே வட்ட தகரத்தை போட்டு தான் நான் வந்து சிக்ஸை வந்து ரைஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து கண்மூடித்தனமாக நம்ம வந்து ஒருத்தரை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதாவது ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா ஒரு 2 மாதம் வந்து நம்ம ஒரு கேப் கொடுக்கணும். அதாவது நான் உட்பட, அதாவது தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? நான் செய்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லவே இல்லை, சரிங்களா? அதனால தான் நான் வந்து தெளிவுபடுத்த வர்றேன். இப்போது நான் வந்து ப்ரூடிங் ரூமில் வந்துட்டு இந்த கேஜ் செட்டப்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதே சமகாலத்தில் நீங்கள் இதை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாதிப்பு கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. அப்படி பார்த்தா கேஜில் தான் வந்து நிறைய பேர் வந்து ஒன் டே சிக்கே வளர்த்துறாங்க ப்ரோ, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வரது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரூம் சிறுசு, அவங்களது மினிமமே வந்து 16 அடி அகலமாக இருக்கும். நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 அடியிலேருந்து 200 அடி நீளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரூமுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு வெண்டிலேஷன் இருக்கும். இல்லை ரூம் சைஸ் பெருசாக இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது இந்த கோழி தொழில் பொறுத்த வரைக்கும் உண்மை வந்துட்டு உங்களுக்கு ஒருத்தருக்கு நடக்குது, அது உங்களுக்கு அதை பார்வையாளர்கள், சப்ஸ்கிரைபர்ஸு, நண்பர்கள் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு உண்மையை வந்து தெளிவாக சொல்கிறதுக்கு எனக்கு உட்பட ஒரு 5-6 பேர் தான் இருக்கும். இன்றைக்கி விரல் விட்டும் கூட நீங்கள் எண்ணி பார்க்கலாம். சொந்தமாக பண்ண வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் வந்துட்டு தெளிவாக வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 பேர் தான் இருக்கும். ஸோ இவங்களை வந்து கண்டிப்பாக என்னை உட்பட நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தான் கொடுக்கணும். இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நையல் நையாண்டி நக்கல் நையாண்டி பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு நீங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு கை நஷ்டப்பட்டு தான் போகணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் ஒரு சிறு ஆதங்கத்தோட உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பண்ணையில் உருவாக்குற அத்தனை சிக்ஸும் என்னோட மேனுவல் இன்குபேட்டர்லேருந்து தான். இது அட்வர்டைஸ்மெண்ட்டு.
மேனுவல் இன்குபேட்டர்லேருந்து தான் நான் வந்து உற்பத்தி பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நான் 30,000 40,000 கொடுத்து பெரிய இன்குபேட்டர் நானும் செய்யலை, இங்கிருந்து வாங்கலை, சரிங்களா? அதனால் உங்களுக்கு இன்குபேட்டர் தேவை ஏதாவது இருந்ததுன்னா நான் ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். இன்குபேட்டர் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலே வந்து நம்மகிட்ட 3000ல் ஒரு பீஸ் இருக்குங்க. அதே வந்து கண்ட்ரோலர் வந்து பெருசாக போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 4000லேயும் இருக்குது. கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 முட்டை வைக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ஒரு 4 மாதம் செய்வாங்க, காணாமல் போயிடுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நம்மகிட்ட எப்பவுமே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.